வணக்கம் அக்கா, என் அருமை பட்டாம்பூச்சிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம லாகில் என்ன பார்க்க போகிறோம்னா, மீன் க்ளீன் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? சிம்பிளாக எப்படி க்ளீன் பண்ணுறது, ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க லாக்குள்ளே போகலாமா? இப்போ வந்து ஸ்ட்ரைக் நடக்குதுல்ல, 60 நாள் ஸ்ட்ரைக்கு. மீனெல்லாம் வந்து பயங்கர ரேட்டு. எங்கள் இடத்துலலாம் வந்து செம்ம ரேட்டு, மீன் பக்கமே போக முடியல. இது வந்து சங்கரா கூறு வந்து 200 ரூபா சொன்னாங்க. நான் வந்து எனக்கு 100 ரூபாய்க்கு போதும் குழம்புக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டேன். எப்போவுமே நம்ம ரெகுலராக வாங்குற அக்கா அப்படின்றதுனால 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், பிங்க் கலரில் இருக்கும், ஷைனிங்காக இருப்பாங்க இவங்க. இவங்க டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிக்கும். முள் கொஞ்சம் இருக்கும். இது வந்து மடவை. இவங்களும் டேஸ்ட்டு சூப்பராக இருப்பாங்க. இவங்க வந்து 300 ரூபா சொன்னாங்க 1 கிலோ. நான் அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். வாங்க மீன் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இப்போது மீனை இப்படி எடுத்துக்கோங்க. நம்ம கையில் இப்படி எடுத்துக்கிட்டு இந்த ரெண்டு விரலில் இந்த மீனோட வால் பகுதி இருக்குல்ல, அந்த வால் பகுதி இப்படி பிடிச்சிட்டு இதை இப்படி பிடிச்சிக்கோங்க. கத்தியை வச்சு இப்படி சுரண்டிங்கன்னா அழகாக அந்த பராலெல்லாம் கொட்டிடும். அதுக்கப்புறமா சைடு தலை மேலே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா நடு உடம்பு கத்தி வச்சு இப்படி தேய்ச்சாலே வந்துடும் மக்களே. இங்கே பாருங்க, ஷைனிங்காக ஆயிட்டாங்களா? எல்லாம் கொட்டிருச்சு. இப்போ இந்த சைடில் இருக்குல்ல, அது ஸ்விம் பண்ணுவாங்கல்ல, அந்த முள் இருக்கும். இந்த முள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்க இதுதான் கையில் குத்தும், இதுக்கு தான் பயப்படுவீங்க. அதனால் மீனை இப்படி பிடிச்சிக்கிட்டு அந்த முள்ளுக்கு உடம்போட ஒட்டின மாதிரி அப்படியே இப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா அழகாக வந்துடும். எந்த விஷயமும் செய்யும் போது தான் பயமாக இருக்கும், செஞ்சிட்டிங்கன்னா தெரியாது. அதே மாதிரி இதை பாருங்கள், இப்படி பிரித்து விட்டிங்கன்னா இப்படி வருதா, அதை இப்படி வச்சு இப்படி எடுத்துருங்க. வந்துருச்சா? அதுக்கப்புறமா வால் வெளியே எடுத்துட்டு ஒரு வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் மொத்தமாக சேர்த்து அப்புறமா கழுவிக்கலாம். இப்போது இந்த குடல் எடுத்தோம்ல, அதுக்காக தண்ணி வச்சு அதை க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிட்டோம்னா சுத்தமாக உள்ளே இருக்கிற குடலெல்லாம் வந்துருச்சு, க்ளீன் ஆயிடுச்சு மீன். பார்த்தீங்களா? இப்படி தான் க்ளீன் பண்ணணும். இப்போது மடவை மீன் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இப்போ இது கத்தி இல்லை, கத்திலேயே இதை க்ளீன் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ ஒரு புதுசாக ஒரு ட்ரூல் வந்திருக்கு, குட்டி ஆணியை வச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்குது. இங்கே பாருங்க, இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பெரல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து இதில் இன்னும் நல்லா ஈஸியாக வந்துடும். மீன் கடைங்கள்லாம் இப்போ இதை வச்சு தான் க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம திருவிழாக்கெல்லாம் போனோம்னா கடைங்களில், பாத்திர கடைங்கள்லேயே இது விற்குது. இப்பெல்லாம் ஜனங்க வந்து இது மீனை வீட்டில் போய் க்ளீன் பண்ணணுமே அப்படின்னு கொஞ்சம் லேசி ஆகிட்டு என்ன பண்ணுறாங்க, அங்கேயே பக்கத்தில் கழுவி தர சொல்லி கேட்டுடுறாங்க. நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைட் வேணும், அதில் சரியாக இதுவாகலை அப்படின்னு தோணுச்சுன்னா கத்தியை வச்சு இன்னொரு வாட்டி அது மேலே சுரண்டி எடுத்துட்டோம்னா இதுவே நல்லா க்ளீனாக வந்துருச்சு. இங்கே பாருங்க, ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்க.
பளிச் பளிச் பளிச்சு ஆயிட்டாங்க பாருங்க. அதனால் அங்கேயே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துடுறாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ஃபஸ்ட்டு வந்து 10 ரூபா கேட்டாங்க, அதுக்கப்புறம் 20 ரூபா கேட்டாங்க, 30 ரூபா கேட்டாங்க, 40 ரூபா. க்ளீன் பண்ணுறதுக்கே 50 ரூபா. இப்போது மடவை மீன் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இப்போ இது கத்தி இல்லை, கத்திலேயே இதை க்ளீன் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ ஒரு புதுசாக ஒரு ட்ரூல் வந்திருக்கு. குட்டி ஆணியை வச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்குது. இங்கே பாருங்க, இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பெரல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து இதில் இன்னும் நல்லா ஈஸியாக வந்துடும். மீன் கடைங்கள்லாம் இப்போ இதை வச்சு தான் க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம திருவிழாக்கெல்லாம் போனோம்னா கடைங்களில், பாத்திர கடைங்கள்லேயே இது விற்குது. இப்பெல்லாம் ஜனங்க வந்து இது மீனை வீட்டில் போய் க்ளீன் பண்ணணுமே அப்படின்னு கொஞ்சம் லேசி ஆகிட்டு என்ன பண்ணுறாங்க, அங்கேயே பக்கத்தில் கழுவி தர சொல்லி கேட்டுடுறாங்க. நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைட் வேணும், அதில் சரியாக இதுவாகலை அப்படின்னு தோணுச்சுன்னா கத்தியை வச்சு இன்னொரு வாட்டி அது மேலே சுரண்டி எடுத்துட்டோம்னா இதுவே நல்லா க்ளீனாக வந்துருச்சு. இங்கே பாருங்க, ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்க. பளிச் பளிச் பளிச்சு ஆயிட்டாங்க பாருங்க. அதனால் அங்கேயே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துடுறாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ஃபஸ்ட்டு வந்து 10 ரூபா கேட்டாங்க, அதுக்கப்புறம் 20 ரூபா கேட்டாங்க, 30 ரூபா கேட்டாங்க, 40 ரூபா. க்ளீன் பண்ணுறதுக்கே 50 ரூபா. மீன் ஒரு 150 ரூபா, க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு 50 ரூபான்னா மீனோட இதுவே வந்து 200 ரூபா ஆயிடுது பட்ஜெட்டு. அந்த 50 ரூபாய்க்கு குழம்பு செலவு பார்த்தோம்னா 200 ரூபாய்க்கு குழம்பு வச்சிடலாம். 250 ரூபா குழம்பு ஆகும். சரிங்களா? இப்போ வந்து இந்த சைடு முள், சைடு ஸ்விங் இருக்குல்ல, அந்த சைடு ஸ்விங்கையும் சங்கரா மீன் சொல்லி தந்த மாதிரியே இப்படி வச்சு கத்தியை வச்சு ஒரு ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா வந்துடும். இன்னொரு ஈஸி மெத்தட் என்னென்னா சிசர் வச்சு கட் பண்ணிக்கலாம். மீன் க்ளீன் பண்ணுறதுக்குன்னே புது சிசர் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அந்த சிசரில் வாங்கிட்டு அந்த சிசரை வச்சு இந்த பெராலெல்லாம் எடுத்திங்கன்னா அது இன்னும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
வர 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 என்னடா இவங்க 50 ரூபாய்க்காக சொல்கிறாங்களே, அப்படி பார்க்காதீங்க. காசு மட்டும் விஷயம் இல்லை. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்ம காசை கொடுத்து நம்மளே வந்து செய்யாமல் காசை கொடுத்து செஞ்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உடம்புக்கு வேலையே கொடுக்காம அதுக்கப்புறம் வந்து கை வலிக்குது கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி 50 ரூபாவை செலவு பண்ணிவிட்டு நாளைக்கு 1000 2000ன்னு டாக்டர்கிட்ட போய் கொடுக்கணும். இங்கே பாருங்கள், நான் அந்த சிசர் சொன்னேன்ல, இந்த மாதிரி ஒரு சிசர் எடுத்துக்கிட்டு இந்த சைடு முள்ளெல்லாம் இருக்குல்ல, அந்த ஸ்விங்கெல்லாம் இருக்குல்ல, அதை இப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக ஆகிடும். இங்கே பாருங்கள், நீங்கள் கத்தியில் கூட பண்ண வேண்டாம். இந்த பெறாலை எடுத்துட்டு இந்த சைடு விங்ஸ் எல்லாம் வந்து இப்படி சிசர் வச்சு கட் பண்ணிட்டீங்கன்னா அது இன்னும் நல்லா ஈஸியாக இருக்கும். இது ஈஸி மெத்தடு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்தாச்சு ஈஸியாக. அதை ட்விஸ்ட் பண்ணி அப்படிலாம் பண்ணுறதுக்கு இதுவாக பண்ணிவிட்டு அழகாக ஈஸியாக கட் பண்ணி சிசரில் கட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக வந்துடும். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இந்த மீனோட நம்ம இந்த ரெண்டு அந்த மடலை இப்படி தூக்குனீங்கன்னா இப்படி வருதா, இதுக்குள்ளே கையை விட்டு இப்படி எடுத்துட்டு கையோட அதை பிச்சு எடுத்துட்டு இந்த குடல் எடுக்கிறதுக்கு கத்தியை உள்ளே விட்டு உள்ளே இருக்கிற அந்த அழுக்கு எல்லாத்தையும் செத்த குடல் அது எல்லாத்தையும் எடுத்துட்டோம்னா அவ்வளோதான், எடுத்தாச்சு, க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ வாஷ் பண்ணிட்டோம்னா அவங்க க்ளீன் பண்ணி தர்றது அந்த பெறாலை எடுத்துட்டு தலையை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு துண்டு போட்டு கொடுப்பாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து திருப்பியும் கழுவ சொல்ல பார்த்தீங்கன்னா திருப்பியுமே நிறைய பெறால் இருக்கும் நிறைய இடத்துல. அதுவும் இல்லாமல் இந்த சைடெல்லாம் கட் பண்ணும் போது நிறைய சதைகளை எடுத்து போட்டுருவாங்க. அது இன்னும் பெரிய மீனுக்கெல்லாம் அதுக்கு நம்மளுக்கு தான் அது நஷ்டம். பாதி மீன் அவங்க க்ளீன் பண்ணுறதுல கட் பண்ணி, ஏன்னா ஸ்பீடாக பண்ணுறாங்கல்ல, அடுத்தடுத்து ஆள் நின்றுட்டே இருப்பாங்க நிறைய பேர் கட் பண்ணுற இடத்துல, அதனால் அடுத்தடுத்து போயிட்டே இருக்கும். அதனால வந்து நிறைய மீன் வேஸ்ட்டாக போயிடும். நம்ம வீட்டுக்குள்ள வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம கட் பண்ணுறதுக்கும் அவங்க கட் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பெரிய மீன் கூட நம்மளே கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அருவாமனை வாங்கி வச்சுக்கிட்டு அந்த அருவாமனையில் நம்மளே கட் பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்கள், இப்போ துண்டு போடுறது சொல்கிறேன். இந்த தலையை வரைக்கும் தலையை போட்டாச்சு. ஒரு மீனில் நம்மளுக்கு 3 துண்டு கிடைக்கும். அவ்வளோதான். இப்போது மீனை க்ளீன் பண்ணுற வேலை முடிஞ்சிடுச்சு. என் அன்பு மக்கா, மீன் எப்படி க்ளீன் பண்ணுறது, அதுவும் ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்களா? அடுத்த பிளாக்ல சந்திக்கிறேன். மறந்துடாம லைக் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. என் அன்பு மக்கா, மறந்துடாம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Bye bye, take care.